எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI channel. நம்ம இந்த வீடியோவில் Current Affairs Test Batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ குரூப் 2க்காக இந்த Current Affairs batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் லாஸ்ட் இயர் ஜூலைலேருந்து இந்த இயர் ஜூன் வரைக்கும் 1 இயர் Current Affairs வந்து கவர் ஆகும். லாஸ்ட் டே ஜாயின் பண்ணுறதுக்கு August 20ஆம் தேதி. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா மந்த்லி டெஸ்ட்டு தான் ப்ரொவைட் பண்ணுவோம். ஜூலை மந்த் கரண்ட் அஃபேர்ஸ்க்கான டெஸ்ட்டு August 20 இருக்கும். அடுத்து ஆகஸ்ட் மந்த்துக்கான டெஸ்ட்டு, செப்டம்பர் மந்த்துக்கான Current Affairs test, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 100 கொஷின் இருக்கும். ஃபஸ்ட்டு 6 மந்த் முடிஞ்ச 12 மந்த் கவர் ஆகுது இல்லையா? ஸோ ரெண்டாக பிரிப்போம். ஃபஸ்ட்டு 6 மந்த்துக்கு ஒரு ரிவிஷன் நடக்கும், ரிவிஷனில் 200 கொஷின் இருக்கும். நெக்ஸ்ட்டு 6 மந்த்துக்கு ஒரு டெஸ்ட் நடக்கும் ஒவ்வொரு மந்த்துக்கும். அப்புறம் ஒரு ரிவிஷன் இருக்கும். லாஸ்ட்டாக ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு ஒரு 2 டெஸ்ட் இருக்கும். ஸோ இதோட முடியுது. மொத்தமாக 16 டெஸ்ட் இருக்கும். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும், ஒன்லி டெஸ்ட்டு மட்டும் போதும் அப்படின்னா அதுக்கான ஃபீஸ் வந்து 250. வித் மந்த்லி பிடிஎஃபோட படிக்கிறதுக்கான பிடிஎஃபோட டெஸ்ட் பேட்ச் வேணும் அதுக்கு அப்படின்னா அதுக்கு 550. டெஸ்ட் மட்டும்னா 250, வித் மந்த்லி பிடிஎஃபோட டெஸ்ட் வேணும் அப்படின்னா 550. ஸோ இதை எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, Phonepe, Paytm number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். வேறு ஏதாவது இந்த பேட்ச் பற்றி டவுட் இருக்குது, இது ஒன்லி தமிழ் மீடியம், டவுட் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் பண்ணி, அதாவது டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். இதை தவிர்த்து குரூப் 2க்காக ஃபுல் ரிவிஷன் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆக்சுவல் எக்ஸாம் எப்படி நடக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு 200 கொஷினோட தமிழ் 100 சிலபஸ் வைஸாக மற்ற சப்ஜெக்ட்டுக்கு அலாட் பண்ணியிருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் கொஷினோட நம்ம குரூப் 2 ரிவிஷன் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஃபீஸ் 300 ருபி. அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கனாலும் காண்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ இதோடன் இந்த வீடியோ வந்து நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.